Hi students, welcome to Future Vision Study Center. நாம இப்ப பார்க்கக்கூடிய வீடியோ P G T R B ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வரக்கூடிய P G T R Bல physics class, physics மேஜருக்காக நாம வந்து ஒரு புதிய ஆன்லைன் வகுப்புகள் வீட்ல இருந்தே பிராக்டிஸ் பண்ற மாதிரி நாம இப்போ ஒரு புதிய ஆன்லைன் கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். அதை பத்தி தான் நாம இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். ஓகே, இந்த பிசிக்ஸ் கிளாஸ்க்கு நாம வந்து நம்மளுடைய மேஜர் டென் யூனிட்ஸ் மட்டும் இல்லாம psychology eight units, G K, Tamil தகுதி தேர்வு, இந்த நாலு பார்ட்டையும் கவர் பண்ணி தான் நம்ம வந்து இந்த ஆன்லைன் கிளாஸஸ் வந்து கொடுக்க போறோம். ஸோ இந்த ஆன்லைன் கிளாஸஸ் வந்து நம்ம வீட்ல இருந்து எந்த டைம் வேணாலும் உங்களுடைய அவைலபிலிட்டி இருக்கக்கூடிய டைம்ல நீங்க படிச்சுக்கிற மாதிரி வீடியோ கிளாஸஸா வந்து நாங்க வந்து ப்ரொவைட் பண்ண போறோம். அது இல்லாம வந்து ஜூம் கிளாஸ்ல உங்களுடைய live discussion, doubt clarification session மாதிரி வந்து கொடுக்க போறோம். ஸோ பிஜி பிசிக்ஸ் நம்மளுடைய பேட்சஸ் வந்து இப்போ விரைவில் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். இப்போ இதுல இந்த பிசிக்ஸ் சப்ஜெக்ட் நம்மளுடைய அந்த டென் யூனிட்ஸை எப்படி நம்ம கவர் பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு யூனிட் வைஸா யூனிட்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாபிக் வைஸா அதுக்காக ஒரு பிரீஃபான ஒரு ஸ்டடி மெட்டீரியல் நம்ம மேக் பண்ணி அந்த மெட்டீரியல் வச்சு உங்களுக்கு explanations nook and corner cover பண்ற மாதிரி ஒரு எக்ஸ்பிளனேஷன்ஸ் வீடியோஸ் வந்து வீடியோ கிளாஸா every unit every topic wise உங்களுக்கு கொடுக்க போறோம். இந்த வீடியோ கிளாஸஸ் நம்மளுடைய மொபைல் ஆப்ல வந்து அந்த கிளாஸஸ் இருக்கும். நீங்க அந்த ஆப்ல இருக்கக்கூடிய ரெக்கார்டட் கிளாஸஸை எப்ப வேணாலும் அட்டன் பண்ணிக்க முடியும், எத்தனை டைம் வேணாலும் அட்டன் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ்ல ப்ரொவைட் பண்றோம். அது இல்லாம ஒரு டைம் டேபிள் ஷெடியூல் பிரகாரம் நாங்க ஒரு ஜூம் கிளாஸ் மூலியமா உங்களுடைய டைமிங், அதாவது ஈவினிங் டைமுக்கு மேல ஒரு seven to eight, eight to nine அந்த மாதிரி டைமிங்ல வீக்லி ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் வந்து ஜூம்ல டிஸ்கஷன் பண்ண போறோம். இப்போ இன்னைக்கு ஒரு டாபிக், ஒரு யூனிட் நம்பர் ஒன் அப்படின்ற ஒரு யூனிட் நம்பர் ஒன்ல ஒரு டாபிக் நாம வந்து படிக்க போறோம் அப்படின்னா அதுக்கான வீடியோ கிளாஸை நீங்க பார்த்த சொல்லிடுவோம் உங்களை. ஸோ நீங்க மொபைல் ஆப்ல அந்த வீடியோ கிளாஸ் பார்த்துருவீங்க. அந்த கிளாஸ் பத்தி ஜூம்ல டிஸ்கஷன் கொடுக்க போறோம். பிரீஃப் எக்ஸ்பிளனேஷன்ஸ் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ்லாம் கவர் பண்ணி உங்களுக்கு ஜூம் கிளாஸ்ல கொடுக்க போறோம். அதுல உங்களுடைய டவுட் எல்லாமே நீங்க கிளாரிஃபை பண்ணிக்கவும் முடியும். அதாவது நீங்க ஒன் வே கம்யூனிகேஷனா படிக்காம டூ வே கம்யூனிகேஷனா ஃபேக்கல்ட்டியோட நீங்க இன்டராக்ட் பண்றதுக்கான ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த ஸ்டடி மெட்டீரியல் இதுதான் ஹைலைட் பாயிண்ட். இந்த மெட்டீரியலை பேஸ் பண்ணி தான் நாம வந்து இந்த ஹோல் இந்த கிளாஸே கொண்டு வர போறோம். ஏன்னா material very very important points. So ஸ்டூடெண்டால அங்க எங்க போய் கலெக்ட் பண்ணி சோர்ஸ் கலெக்ட் பண்ணி படிக்கிறது கொஞ்சம் சிரமம் அப்படின்றதுனால ஒரு சூப்பரான extraordinary study material nook and corner எல்லா டாபிக்கும் இப்போ இருக்க புதிய சிலபஸ் பிரகாரம் வந்து கவர் பண்ற மாதிரி வந்து ஒரு ஸ்டடி மெட்டீரியல் நாங்க வந்து கொடுத்துருவோம். அந்த ஸ்டடி மெட்டீரியலையும் ஒவ்வொரு யூனிட்ல இருக்கக்கூடிய டாபிக் சப் டாபிக் வைஸா அதுல டீடைல் நோட்ஸ் வந்து உங்களுக்கு பிரிண்டட் மெட்டீரியலாவே கிடைக்கும். சரிங்களா? சோ அதுல நம்ம வந்து மேஜர் கவர் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி சைக்காலஜியும் ஃபுல்லா கவர் பண்ணி கொடுக்குறோம். ஸ்டடி மெட்டீரியல் வீடியோ கிளாஸ்லயும் வந்து உங்களுக்கு மேஜர் இருக்கும், சைக்காலஜி இருக்கும். ஜிகேங்கிற பார்ட்டுக்கு கொஸ்டின் அண்ட் ஆன்சரா வந்து உங்களுக்கு நாங்க கொடுத்துருவோம். தகுதி தேர்வுக்கு வீடியோ கிளாஸ் பிளஸ் வந்து டெஸ்ட் கொடுத்துருவோம். மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு வேணும்னா ஸ்கூல் புக்ஸை பிடிஎஃபா நம்ம கொடுக்க முடியும். அடுத்தது பாத்தீங்கன்னா டெஸ்ட், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ ஒரு கிளாஸ்ல ஃபேக்கல்ட்டி நடத்தக்கூடிய அந்த இன்ஃபர்மேஷனை நீங்க கேதர் பண்றீங்க, ஸ்டடி மெட்டீரியலை வச்சு படிக்கிறீங்க. ஸோ எப்படி ஒரு வீடியோ கிளாஸ் ஒரு யூனிட் வைஸா ஒரு டாபிக் வைஸா நடத்துறோமோ அதே மாதிரி டெஸ்ட்டும் ஒவ்வொரு யூனிட்லயுமே ஒவ்வொரு சாப்டர் வைஸா அந்த சாப்டரை ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் கவர் ஆகுற மாதிரி தான் அந்த கொஸ்டின்ஸ் வந்து நம்ம கொடுக்க போறோம். ஸோ அப்போ டாபிக் வைஸ் உங்களுக்கு வந்து அந்த டெஸ்ட் இருக்கும். அந்த ஒரு ஒரு யூனிட்லயுமே ஒரு எக்ஸாம்பிள் ஒரு பத்து சாப்டர் இருக்கு அப்படின்னா பத்து டாபிக் இருக்குன்னா அந்த பத்து டாபிக்குமே டெஸ்ட் எழுதிட்டு அப்புறம் அந்த யூனிட்டை ஃபுல்லா கவர் பண்ணி ஒரு ஃபுல் யூனிட் டெஸ்ட்டும் நீங்க எழுத முடியும். இது அப்புறம் ரிவிஷன் டெஸ்ட், அதாவது ஒரு யூனிட்டை வந்து ரெண்டா பிரிச்சு ஒரு ரிவிஷன் டெஸ்ட் எழுதுவோம். அதுக்கப்புறம் ஒரு மூணு யூனிட்டை சேர்த்து வச்சு ஒரு ரிவிஷன் டெஸ்ட் எழுதுவோம். ஒரு அஞ்சு யூனிட்டை ஒன்னா வச்சு ஒரு ரிவிஷன் டெஸ்ட் எழுதுவோம். பத்து யூனிட்டுமே கவர் பண்ணி ரிவிஷன் டெஸ்ட் எழுதுவோம். அப்புறம் மேஜர் மாதிரி சைக்காலஜியும் எழுதுவோம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஜிகேக்கும் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் தருவோம். அடுத்து தமிழ் எலிஜிபிலிட்டி எழுதி லாஸ்டா ஸ்டேட் லெவல் எக்ஸாமா கண்டக்ட் பண்ணி கொடுப்போம். அதுல உங்களுடைய ரேங்க் முதற்கொண்டு எல்லாமே தெரியும். இந்த மாதிரி வந்து கொடுப்போம். இது இல்லாம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பருமே உங்களுக்கு இதுல கவர் பண்ணி கொடுக்குற மாதிரி ஒரு டெஸ்ட் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட் எங்களுடைய மொபைல் ஆப்ல நீங்க ஆன்லைன் மூலியமாவே நீங்க எழுதிக்கலாம். அதுலேயே உங்களுக்கு சாஃப்ட்வேரே உங்க மார்க் எல்லாமே திருத்தி கொடுத்துரும். எத்தனை கொஸ்டின்ஸ்க்கு எவ்வளவு கொஸ்டின்ஸ் நீங்க மார்க் எடுத்திருக்கீங்க, அதுல எவ்வளவு தப்பு பண்ணிருக்கீங்க, ஒரு கொஸ்டின்ஸ்க்கு ஒரிஜினல் ஆன்சர் என்னன்றத ஸ்டேட்மெண்ட் எல்லாம் நீங்க பாத்துக்க முடியும். இந்த மாதிரி ஒரு டெஸ்ட் வந்து நம்ம ப்ரொவைட் பண்றோம். அடுத்தது பாத்தீங்கன்னா ஃபேக்கல்டிஸ். இந்த பத்து யூனிட்டுக்குமே வந்து minimum three to four faculties, okay, நல்ல சப்ஜெக்ட் நாலேஜ் உள்ள எக்ஸ்ட்ரானரி நாலேஜ் உள்ள ஸ்டாஃப்ஸ் வச்சு தான் இந்த கிளாஸ் கொடுக்குறோம். சாம்பிள் வீடியோஸ்லாம் நான் வந்து உங்களுக்கு எங்களுடைய யூடியூப் சேனல்ல அப்லோட் பண்ணுவேன், அதில் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ மூணு டு நாலு ஃபேக்கல்டிஸ் வந்து இருப்பாங்க. அதே மாதிரி இந்த வீடியோ கிளாஸஸ் வந்து மொபைல் ஆப்ல டெய்லியுமே நீங்க அட்டன் பண்ண முடியும். எவ்வளோ டைம் வேணாலும் எந்த டைம் வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி டெஸ்ட்டும் நீங்க டெய்லியுமே எழுதிக்க முடியும். அதே மாதிரி இந்த ஜூம் கிளாஸ் வீக்லி மூணு டு நாலு நாள் வந்து நடக்கும். மெட்டீரியல்ஸ் வந்து உங்களுக்கு இந்த மேஜர் அண்ட் சைக்காலஜியை போஸ்டல் மூலியமா வீட்டுக்கே நாங்க வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஃபாலோஅப்ஸ் உங்களுக்கு ரொம்ப டீப்பா இருக்கும். இந்த ஃபாலோஅப்ஸ்ல வந்து டெய்லியும் உங்களை படிக்க வைப்போம். அந்த படிக்க வச்சதை இன்ஃபர்மேஷனை எங்களுக்கு தெரிவிக்க வைப்போம். உங்க மார்க்கை சென்ட் பண்ண சொல்லுவோம். அசைன்மெண்ட் ஒர்க் நிறைய கொடுப்போம். நீங்க எங்கள்கிட்ட எப்படி கோஆபரேட் பண்றீங்கன்றதை பார்த்துட்டு நல்லா ரொம்ப ஒரு அக்ரஸிவா படிக்கிற ஸ்டூடெண்டா இருந்தா நிறைய கொஸ்டின்ஸ் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா, இப்போ இந்த டாபிக் வைஸ் சொல்லாத விட இன்னும் நிறைய கொஸ்டின்ஸ் ப்ராக்டிஸ் நிறைய கொடுப்போம். ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸா இருந்தா அவங்களுக்கு மினிமமான சப்போர்ட் வந்து இருக்கும். நல்லா படிக்க ரெடி ஆகிட்டே வந்தீங்கன்னா நாங்க நிறைய லோட் கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஏன்னா நீங்க இப்ப ஜாயின் பண்ணி படிக்கிறீங்கன்னா சக்சஸ்க்காக தான் படிக்கிறீங்க. அப்ப அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க எங்க கூட ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா ஈஸியா சக்சஸ் பண்ண முடியும். ஸோ அந்த பிசிக்ஸ்க்கான வகுப்பு விரைவில் வந்து அறிவிக்கப்படும். ஏன்னா இப்ப ஸ்டடி மெட்டீரியல் ஒர்க் நியர் எங்களுக்கு முடிய போகுது.
முடிச்ச உடனே நான் உங்களுக்கு புதிய கிளாஸஸ் ஆரம்பிக்கிற தேதி வந்து அறிவிச்சிருவேன். அந்த பிசிக்ஸ் கிளாஸ்க்கு ஒரு டெலகிராம் லிங்க் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ பிசிக்ஸ் வந்து நீங்க படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க நம்ம பயிற்சி மையத்துலனா, எங்க பயிற்சி மையத்துல பிசிக்ஸ்க்காக ஒரு ஃப்ரீ டெலிகிராம் சேனல் இருக்கு. இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லிங்கை கொடுத்துட்றேன். நீங்க அந்த டெலிகிராம் சேனலுக்குள்ள இணைஞ்சுக்கோங்க. நீங்க கூகுள் பிளே ஸ்டோர்ல டெலிகிராம் சேனலை டவுன்லோட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த சேனலை போய் கிளிக் பண்ணீங்கன்னா, இந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த சேனலுக்குள்ள என்ட்ரி ஆயிடுவீங்க. புதிய வகுப்புகள் ஆரம்பிக்கும் போது அதனுடைய கிளாஸ் பத்தி இன்னும் கிளியரான வீடியோ, அதுக்கான டெஸ்ட், மெட்டீரியல் எல்லாம் பக்கா எவிடன்ஸோட உங்களுக்கு வந்து கொடுக்க போறோம். அதே மாதிரி இப்போ இந்த பிசிக்ஸ்க்கு ஆரம்பிக்கக்கூடிய இந்த கிளாஸஸ்க்கு வந்து கொஞ்சம் ஃபீஸ் டிஸ்கவுண்ட் ஆப்ஷன்லாம் வந்து நிறைய கொடுக்க போறோம். ஸோ அதை பத்திலாம் நான் வந்து அடுத்தடுத்த வீடியோல உங்களுக்கு அறிவிக்கிறேன். ஸோ பிஜி பிசிக்ஸ் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் ஓகே ரெடியா இருங்க. நம்ம பயிற்சி மையத்துல பிசிக்ஸ் கிளாஸ் விரைவில் வந்து ரிலீஸ் ஆக போகுது. Wish you all the best. Thank you.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.